பாவலர் பாடிய காவேரி புகழ் பூந்துறை நாடாக நின்ற பதி. ஓவிய வீதிகள் சூழ்ந்திருக்கும் எம்மூரில் என் தாய் ஓங்காளி இங்கே உறைந்திருப்பாள். வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. Welcome to Wow Iniyaa. நம்ம திருச்செங்கோட்டில் நடைபெறும் விழாக்களில் ரொம்பவே முக்கியமானதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுற திருவிழாவில் சின்ன ஓங்காளி அம்மனோட மாசிகுண்ட திருவிழாவும் ஃபேமஸ் ஆனது. அந்த வகையில் இந்த விழா ஆரம்பித்து வெகு விமர்சையாக நடந்து கொண்டுட்டு இருக்க இந்த டைமில் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஓங்காளி அம்மன் கரகம் கோழி காவு வாங்க வந்தது. காலையில் முதல்ல எல்லா தெருவுக்கும் வந்துட்டு வசூல் பண்ண வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கிட்ட கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் போய் அருள் பெற்றுட்டு கரகம் வந்துட்டு காவு வாங்குறதுக்கோசரம் வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலேயே வந்துட்டு காவு வாங்க வந்துருச்சு. சில டைம் வந்துட்டு நைட் ஆகிடும், இல்லைன்னா வந்துட்டு மண்டே மார்னிங் ஆகிடும். இந்த வருஷமும் வந்துட்டு காலையிலே வந்துருச்சு. போன வருஷமும் வந்துட்டு காலையில் தான் வந்தது. சாமி காவு வாங்கி முடித்த உடனேவே வந்துட்டு பால், அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி, அதுக்கப்புறம் தண்ணி எல்லாமே மேலே ஊற்றுவாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த நிகழ்வு, அதாவது காவு வாங்குறது மித்த எந்த ஊர்லெல்லாம் நடக்கும்னு தெரில. ஆனால் நம்ம திருச்செங்கோட்டில் இது ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுமே வந்துட்டு ஸ்பெஷல் தாங்க.